மீதமான நீதிமன்றம் ஜல்பானம் ஜால் மாவட்ட சுயேட்சைக்குழு பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ஜுனா மீசாலை வடக்கு மீசாலை வடமான வேலை பட்டதாரிகள் சங்க தலைவர் சர்வானந்த சிவம் சசிகரன் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக நாங்கள் ஒவ்வொரு வடிவங்களாக மாற்றி செயற்பட்டு வருகின்றோம் செஞ்சிட்டு வரோம் நாங்கள் தொடர் போராட்டம் ஆரம்பிச்சிருக்கிறோம் இந்திய தினம் இந்திய தினம் சுழற்சி முழு செய்கிறதுக்காக நீதிமன்ற நீதிமன்ற கட்டணம் நீதிமன்றத்தை கொடுக்க வணக்கம் நாங்க வேலை எல்லாம் படுத்த வடக்கு மாவட்டத்தில் வந்து நாங்க நிறைய தடவை அஹிம்சை வழியில போராட்டம் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம் அதே மாதிரி கவனிக்க நடவடிக்கைகளும் நிறைய செய்து கொண்டிருக்கிறோம் இன்றைய தினம் வந்து நாங்க பசுமை புரட்சி என்று சொல்லி பசுமைதானம் என்று சொல்லி சில சில மரக்கன்றுகள் தானம் செய்வதற்கு முன் வந்திருக்கின்றோம் சுழற்சி முறையில் நாங்க அஹிம்சை வழியானுடைய போராட்டத்தை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக நாங்கள் ஒவ்வொரு வடிவங்களாக மாற்றி செயற்பட்டு வருகின்றோம் அந்த வகையில் இன்றைக்கு பசுமை தானமும் நாளைக்கு இரத்த தானமும் நடைபெற இருக்கின்றது இது முற்றுமுழுதாகவே கவனிப்பு நடவடிக்கை தான் அஹிம்ச வழியில் நடைபெறும் இன்று நாங்கள் இதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு கச்சேரி வரை சென்று கச்சேரி ஈவினிங் வரைக்கும் உங்களுடைய போராட்டத்துக்காக நாங்கள் கவன ஈர்ப்புக்காக அதிலே நாங்கள் காத்திருப்போம் நாளைய தினம் இரத்த தானம் ஏன் வீதியில் உள்ள கலைத்தாது தாது கலை கலை தான முகாம் நடத்தி நடத்த இருக்கின்றோம் ஆகவே அந்த சந்தர்ப்பத்திலும் அனைவரும் எங்களோடு ஒன்றிணைந்து எங்களுக்காக பிரார்த்தித்து எங்களுக்காக தீர்வு நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக குருதி கொடையாளர்கள் முன்வந்து குருதி கொடை செய்து எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறும் மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள் வரக்கூடிய சூழ்நிலை வந்து நீதிமன்ற தடையொன்றை யாழ்ப்பாணம் போலீசார் வந்து இன்றைக்கு முயற்சி ஈடுபட்டு தொடர்புள்ள உங்களுடைய ஓகே நாங்கள் அதை நீதிமன்ற தர உத்தரவை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம் எங்கென நிலைமையும் கொஞ்சம் அரசாங்கம் கவனித்து கொள்ள வேண்டும் நாங்கள் வந்து டெரரிஸ் இல்லை நாங்கள் வி ஆர் கிராஜுவேட் நாங்கள் வந்து எங்களுடைய தேவைக்காக தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் அந்த சந்தர்ப்பத்தில் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு ஏற்படுற சந்தர்ப்பத்தில் நாங்கள் பின்வாங்கி தான் நாங்கள் கட்டாயமாக அதை உச்ச நீதிமன்றத்தை நாங்கள் மதித்து அதற்குரிய நடவடிக்கையை நாங்கள் ஸ்டெப் எடுப்போம் நாங்கள் ஜனாதிபதி வேறு டைமில் நாங்கள் வந்து அஹிம்ச வழியாக கவனத்தை ஈர்க்கணும் தான் கச்சேரி சூழலில் ஒரு கவன நடவடிக்கை ஏற்பாடு செய்வதற்காக நாங்கள் திட்டமிட்டிருந்தோம் அது திட்டமிட்டபடி இன்றைய தினம் சுழற்சி முறையில் ஆரம்பிக்கின்றோம் இந்த சந்தர்ப்பத்தில் இதிலிருந்து தொடர்கின்றோம் எங்களுக்கு எழுத்து மூல ஆவணங்கள் எதுவுமே கிடைக்கப்பெறவில்லை கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதற்குரிய முடிவு அதனுடன் கலந்துரையாக எடுத்துக்கொள்வோம் எக்ஸாக்ட்லி நாங்க கவுர்னர் ஆபீஸ்லயும் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்க பட் கவுர்னர் ஆபீஸ்ல வந்து இதற்காக தங்களால் ஏற்பாடு செய்ய முடியாது என்று சொல்லப்பட்டது ஆகவே நாங்கள் அரசாங்க கட்சி எம்பிபி அலுவலகத்திலும் நாங்கள் ஒரு ரெக்குவஸ்ட் லிட்டர் கொடுத்திருந்தோம் ஆல்ரெடி பட் அவராலும் எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கப்படவில்லை அப்போயின்மெண்ட் அனைவருக்கும் டிசிசி மீட்டிங்ல கச்சேரியில் மீட் பண்ணுறதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்காத என்ற ஒரு பதில் கிடைச்சபடியாக தான் நாங்கள் வீதியில் நிற்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது முற்று முழுதாக இது ஒரு அமைதி வழி கவனஈர்ப்புக்காக தான் நாங்கள் அப்படி ஒரு செயற்பாடு முன்னெடுக்கணும் பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து அமைதியான முறையில் எந்தவித கோஷமும் இல்லாம அமைதியான முறையில் இது வந்து ஒரு கவனஈர்ப்பு போராட்டமாக நடக்கிறது பாத்தீங்கன்னா இங்க இருந்த அப்படியே கச்சேரி பயணம் ஓம் நாங்கள் அஹிசா வழியில் தான் நாங்கள் சின்னொரு ஊர்வலமாக நாங்கள் கச்சேரி வரைக்கும் போய் அதில் இருக்க போகிறோம் உங்களோட கவனத்தை ஈர்ப்பதற்காக செய்ய போகிறோம் இதில் வந்து நாங்கள் இவ்வளோ நாளாக அஹிசா ரீதியாக அமைதியான வழியில் தான் செஞ்சு கொண்டு வரோம் இப்போ வரைக்கும் அதை செஞ்சுட்டு வரோம் நாங்கள் தொடர் போராட்டம் ஆரம்பிச்சிருக்கிறோம் இன்றைய தினம் இந்திய தினம் சுழற்சி முடையை செய்கிறதுக்காக இன்றைய தினம் இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க நாங்கள் அமைதியாக போய் கவன ஈர்ப்பு நடவடிக்கையாக கச்சேரிக்கு முன்னால் இருக்க போகிறோம் சில சில மரக்கன்று தானம் செய்ய போகிறோம் அது வந்து நாங்கள் போற பாதையிலையும் வெறவங்களுக்கு கொடுப்போம் அல்லது கச்சேரி அடியில் நாங்கள் கவனத்தை ஈர்க்கிற விதமாக அடுத்த மறக்கண்டு தானம் செய்ய போகிறோம் நாளைக்கு கட்டமாக பிளட் டொனேஷன் செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜால்பாணம் பிரதான வீதிக்கு வந்துட்டோம் அதாவது சென்ட் சால்ஸு கிட்ட இதில் இருந்து வெஸ்டியன் ஊடாக கச்சேரியில் போய் அமைக்க முறையில் இந்த போட்டம் தொடரப்போகுது தமிழக ஆட்சி நினைவு கூட்டத்தில் இருந்து தொடங்கின இந்த கவலை போராட்டமானது வந்து கச்சேரி வந்து பாத்தீங்கன்னா இந்த நினைவா வந்து

ஓகே சரி என்ன சொல்லப்பட்டது மீதமான நீதிமன்றம் ஜல்பாணம் ஜாழ் மாவட்ட சு சுயேச்சைக்குழு பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ஜுனா மீசாலை வடக்கு மீசாலை வடமான வேலை பட்டதாரிகள் சங்க தலைவர் சர்வானந்த சிவம் சசிகரன் வேளாலை சுண்ணாகம் ஆர்ப்பாட்ட குழுவின் ஜாழ் மாவட்ட தலைவர் பொன்ராஜா பிரேம் டக்லாஸ் பிரபாகரன் கேகே கே சி ஹோட்டல் முகாமியாளர் தற்காலிக சுகாதார உத்தியுத்த சங்க தலைவர் எஸ் ஜெஸ்மின் சாவிச்சேரி போலீஸ் பிரிவு த வாய்ஸ் ஆஃப் த வாய்ஸ் சங்க த தலைவர் முருகையா கோமகன் சுளிபுரம் பட்டுக்கோட்டை யாழ்ப்பாண நீதவ நீதிமன்ற வழக்கிலகம் ஏஆர் ஃபோர் சில ஒன் த்ரீ ஃபைவ் ஃபோர் சில டூ ஜீரோ டூ ஃபைவ் தங்களுக்கு எதிராக யாழ்ப்பாண தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரினால் இன்றைய தினம் இருபத்தொம்பது வண்டி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தாக்கல் செய்யப்பட்ட அதிமீதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக அவர்கள் ஜாப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் செயலகத்தில் உள்ள கூட்டத்திற்கு கலந்து கொள்ளவுள்ளவர்களை ஆர்ப்பாட்டம் மற்றும் எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒழுங்கு செய்துள்ளதாக கிடைக்கப்பட்ட த தகவலுக்கமைய தங்களால் நடாத்தப்படும் பேரணியினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதாம் ஆண்டின் பதினஞ்சாம் இலக்க குற்றவியல் நடவடிக்கை முறை கோவை சட்டத்தின் பிரிவு நூற்றி ஆறு ஒன்று சண்டு மூன்று பிரிவுகளின் பிரகாரம் தடை செய்ய விண்ணப்பித்துள்ளனர் இது தொடர்பாக தங்கள் தரப்பின் நிலைப்பாட்டினை நேரடியாகவோ சட்டத்தனி ஊடாகவோ யாழ்ப்பாண நீதவ நீதிமன்றத்தில் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அன்று மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது எனவே தங்கள் தரப்பு வாதத்தினை நேரடியாகவோ சட்டத்தனி ஊடாகவோ மேற்கொள்ள முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று முற்பகல் ஒன்பது முப்ப முப்பது மணிக்கு மன்றில் தோன்றுமாறு அறிவித்தப்படுகின்றனர் இவ்வறிவித்தலை போலீசார் ஊடாக சேவிக்குமாறு கட்டளையிடப்பட்டுள்ளது மன்றின் கட்டளைப்படி பதிவு இதில் வந்து இருக்காங்க பேர் இருக்கா சண்டாதான் இருக்கு முதலாவது டாக்டர் அர்ச்சுனா என்ற பேர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மற்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீஸுன்ற பேரும் இருக்குது அதுவலங்களே தெரியலாங்க பட் இதில் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் என்ற சார்பில் எனக்கும் இந்த ரிக்கொஸ்ட் தந்துருக்கு இந்த கட்டளை பிறப்பிச்சிருக்கு நாங்கள் நாளைக்கு இதன் பிரகாரம் நாளைக்கு நாங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகும் அந்த வழக்கு நோட்டிஸை வந்து அண்ணா எல்லாருக்கும் சொல்லி கொண்டிருக்கிறார்